அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பிஜேபி கோவை தொகுதியை ஏன் குறிவைத்துள்ளது? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் மத்தியில் பாரதிய ஜனதா கட்சியே பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று திரு மோடி அவர்களே மூன்றாவது முறையாக இந்திய பிரதமராக ஆட்சி செய்வார் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் கூட இந்தியா டுடே, சி ஓட்டர்ஸ் போன்ற கருத்து கணிப்புகள் வட இந்தியா, மத்திய இந்தியா, கிழக்கிந்தியா, மேற்கிந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி வலுவாக இருந்தாலும் கூட தென்னிந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி கர்நாடகத்தை தவிர்த்து வேறு இடங்களில் காலூன்ற முடியாத நிலையிலேயே உள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் ஒரு இடத்தை கூட பாரதிய ஜனதா கட்சி பெறாது, கேரளாவிலும் ஒரு இடத்தை கூட பெறாது என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் தமிழக பாரதிய ஜனதா கட்சியும் தேசிய தலைமையும் தமிழகத்தில் இருபது தொகுதிகளையாவது பாரதிய ஜனதா கட்சி பெற்றுவிட வேண்டும் என்று குறிக்கோள் நிர்ணயிக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. எனவேதான் திமுகவிற்கு அடுத்து மிகப்பெரிய கூட்டணியை பாரதிய ஜனதா கட்சியானது உருவாக்கியுள்ளது. இதனுடைய அடிப்படையில் கோவை தொகுதி என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு செல்வாக்குள்ள தொகுதியாகவே பார்க்கப்படுகிறது. கோவை தொகுதி நெடுங்காலமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது என்ற இரண்டு பொது தேர்தல்களின் பொழுதும் கோவை தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார்கள். இதேபோன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவோடு கூட்டணி வைத்து போட்டியிட்டது. அப்பொழுதும் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் கோவை தொகுதியில் போட்டியிட்டு மூணரை லட்சம் வாக்குகளை பெற்றார். ஆனால் தோல்வியடைந்தார். இப்பொழுது சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக பதவி வகித்து வருகிறார். கோவை தொகுதியில் பாரதிய ஜனதாவிற்கு மிகப்பெரிய செல்வாக்குள்ளதாக கூறப்படுகிறது. கோவை நாடாளுமன்ற தொகுதியில் கவுண்டம்பாளையம், கோயம்புத்தூர் வடக்கு, கோயம்புத்தூர் தெற்கு, சிங்காநல்லூர், பல்லடம், சூலூர் என்ற ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடங்கி வருகின்றன. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு வானதி சீனிவாசன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார்கள். மற்ற ஐந்து தொகுதிகளையும் அதிமுக தன் வசம் வைத்துள்ளது. கோயம்புத்தூரை பொறுத்தவரையில் ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு இடம் கூட திமுகவிடம் இல்லை. ஆறு சட்டமன்ற தொகுதிகளுமே அதிமுகவிடமும் அதனோடு அங்கம் வகித்த பாரதிய ஜனதாவிடமும் தான் உள்ளது. எனவே கோவை தொகுதியில் பாரதிய ஜனதாவினுடைய செல்வாக்கு அதிகமாக உள்ளது. பதினைந்து சதவீதத்திற்கு மேற்பட்ட வாக்கு வங்கி கோயம்புத்தூரில் பாரதிய ஜனதாவுக்கு உள்ளது. எனவே இதை பயன்படுத்தி இந்த முறை வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி காய் நகர்த்தி வருகிறது. அதே சமயத்தில் பாரதிய ஜனதா கட்சியில் உள்ள பெரும் தலைவர்கள் கோயம்புத்தூர் தொகுதியில் போட்டியிட்டால் கண்டிப்பாக வெற்றி பெற்றுவிட முடியும். இதனால் மத்தியில் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சி அமைக்கிறது, அப்பொழுது அமைச்சர் பதவியை பெற்றுவிடலாம் என்ற முனைப்போடு கோயம்புத்தூர் தொகுதியை குறிவைத்து பலர் கேட்டு வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் திரு சி கே செல்வகுமார் அவர்கள் கோயம்புத்தூர் தொகுதியை கேட்டு வருகிறார். இவரைத் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியின் ஏ பி முருகானந்தம் அவர்களும் கோயம்புத்தூர் தொகுதியை கேட்டு வருகிறார். தமிழகத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் துணைத் தலைவராக உள்ள திரு சபாபதி அவர்களும் கோயம்புத்தூர் தொகுதியை கேட்டு வருகிறார். இதேபோன்று தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் விவசாய அணி தலைவராக உள்ள டி கே நாகராஜன் அவர்களும் கோயம்புத்தூர் தொகுதியை கேட்டு வருகிறார். இவர்கள் போக கோயம்புத்தூர் தொகுதியை வானதி சீனிவாசன், அண்ணாமலை போன்றோர்களுக்கு ஒதுக்கலாமா என பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை யோசித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. ஏனெனில் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுவது என்பது கடினம் என்று கருத்து கணிப்பு கூறியுள்ளது. இதனுடைய அடிப்படையில் கோயம்புத்தூர் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி உள்ளது. இதனை பயன்படுத்தி கொண்டு கோயம்புத்தூர் தொகுதியில் வெற்றி பெற வேண்டும் என்றால் அதற்கு ஒரு தெரிந்த முகம், பிரபலமான முகம் தேவை. எனவே அதற்கு தமிழகத்தில் அனைவருக்கும் தெரிந்த அல்லது பிரபலமான ஒரு நபரை நிறுத்த பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை முடிவெடுத்துள்ளது. இதனுடைய அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக தலைவரான திரு அண்ணாமலை அவர்களை நிறுத்தலாமா என யோசித்து வருகிறது. ஆனால் திரு அண்ணாமலை அவர்களோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அவரது சொந்த மாவட்டமான கரூர் மாவட்டத்தில் அரவக்குறிச்சி தொகுதியில் நின்று தோல்வியடைந்தார். அதேபோன்று சமீபத்தில் அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில்தான் நான் போட்டியிடுவேன், நாடாளுமன்ற தேர்தல் எனது நோக்கம் அல்ல என்றும் குறிப்பிட்டுள்ளார். அவர் நிற்பதற்கு தயாராக இல்லை என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் பாஜக தேசிய தலைமை கடிந்து வலியுறுத்தும் பட்சத்தில் அவர் நிற்கலாம் என்று கூறப்படுகிறது. இதுபோக அண்ணாமலை அவர்கள் நிற்கவில்லை என்றால் கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியின் எம்எல்ஏவாக உள்ள பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய மகளிர் அணி தலைவியாக இருந்து வருகின்ற திரு வானதி சீனிவாசனை நிறுத்தலாமா என்ற யோசனையிலும் பாஜக தேசிய தலைமை இருந்து வருகிறது. திரு வானதி சீனிவாசன் அவர்களும் தமிழகத்தில் எம்எல்ஏவாக இருப்பதை விட இந்திய அளவில் எம்பியாக இருந்தால் அமைச்சர் பதவியை பெற்று தேசிய அரசியல் தலைவராக உயர வேண்டும் என்று அவர் விரும்புவதாக கூறப்படுகிறது. எனவே பாரதிய ஜனதா கட்சி திரு வானதி சீனிவாசனை அணுகினால் அவர் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார். இதனால் அவர் கோயம்புத்தூர் தொகுதியில் நிறுத்தப்படலாம் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று கோயம்புத்தூர் தொகுதியை திமுக கூட்டணியில் இருந்து வருகின்ற சிபிஎம் மற்றும் கமலஹாசன் போன்றோர்களும் கேட்டு வருகிறார்கள். கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்தவரையிலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியே அதிக முறை போட்டியிட்டு இங்கு வெற்றி பெற்றுள்ளது. சென்ற முறை திமுக கூட்டணியில் அங்கம் வகித்த போது கூட கோயம்புத்தூர் தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியே போட்டியிட்டு வெற்றி பெற்றது. இந்த முறையும் அவர்கள் கேட்டு வருகிறார்கள். அதே போன்று திமுக கூட்டணியில் புதிதாக இணைந்துள்ள மக்கள் நீதி மய்ய கட்சியினுடைய தலைவரான திரு கமலஹாசன் அவர்களும் சென்னை தெற்கு தொகுதி அல்லது கோயம்புத்தூர் தொகுதி என இரண்டில் ஒன்றை கேட்டு வருகிறார். குறிப்பாக அவர் கோயம்புத்தூரில் நிற்பதற்கு அதிக ஆர்வமாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. எனவே கோயம்புத்தூர் தொகுதி ஒரு ஸ்டார் தொகுதியாக மாறலாம் என்று கூறப்படுகிறது. இது மட்டும் அன்று, சமீபத்தில் கோயம்புத்தூர் தொகுதியில் தேசிய தலைவரான பி எல் சந்தோஷ் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. அப்பொழுது தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி இருபது தொகுதிகளை கைப்பற்ற போராடி வருகிறது. கோயம்புத்தூர் தொகுதியில் உள்கட்டமைப்பு வசதி மற்றும் பூத் ஏஜென்ட் போன்றோர்கள் நிர்ணயிக்கப்பட்டு விட்டார்கள். அதே சமயத்தில் தமிழகத்தின் பல பகுதிகளில் இந்த பணிகள் நிறைவேறாமல் உள்ளது. திரு நரேந்திர மோடி அவர்கள் அடுத்த முறை தமிழகத்திற்கு வருவதற்குள்ளாக இவற்றை விரைந்து முடிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டுள்ளார். அதேபோன்று கோயம்புத்தூர் தொகுதியில் கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி தான் போட்டியிடும், கூட்டணி கட்சிகளுக்கு விட்டுத்தராது. எனவே கோயம்புத்தூர் தொகுதியை கைப்பற்றுவதற்காக நாம் அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும் என்றும் கூறியுள்ளார். பாரதிய ஜனதா கட்சியில் தேமுதிக, பாமக போன்ற கட்சிகள் இடம்பெறுவதாக பாரதிய ஜனதா கட்சியில் கூறப்பட்டாலும் கூட தேமுதிக தலைமையோ அல்லது பாமக தலைமையோ இதுவரையிலும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. இவர்களைத் தொடர்ந்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, ஐஜேகே, புதிய தமிழகம், தமிழக மக்கள் முன்னேற்ற கட்சி, புதிய நீதி கட்சி போன்ற கட்சிகள் பாரதிய ஜனதா கட்சியோடு இன்னும் உள்ளது. எனவே எத்தனை கட்சிகள் கூட்டணி அமைத்தாலும் கூட கோயம்புத்தூர் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியே களம் காண வேண்டும் என்ற முனைப்பில் செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.